சில பேருக்கு வந்து வடகிழக்கு பாதிச்சிருக்கும் போது நிறைய தடைகள் இருக்கும். அதாவது எதை தொட்டாலுமே வந்து ஒரு அடுத்த லெவல் போகவே முடியாது. எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்பாங்க. போன உடனே ரிசீவ் பண்ணும்போதே, எங்க இந்த பாதிப்பு தான் பக்கத்து வீட்லேயும் இருக்குது, ஒரே மாதிரி வீடு தான் இருக்குது, அவங்க வீட்டில் இந்த மாதிரி நடக்கலையே, எங்களுக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வீட்டில் நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அவங்க வீட்லேயும் நடக்கும். இந்த வாஸ்துங்கிறது இவங்களுக்கு நடக்கணும் இவங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிற விஷயம்லாம் கிடையாது, எல்லாருக்குமே நடக்கும். இது யாராக இருந்தாலும், மன்னனாக இருந்தாலும் வாஸ்து பலம் இல்லை அப்படின்னா பிரச்சனை தான். இதுக்கு எத்தனையோ மன்னர்களை நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த தடைகள் அப்படிங்கிற உடைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா 19751 19751 இந்த எண்களை 54 முறை ஒரு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து இந்த எண்களை சொல்லணும். சொல்லும் பொழுது சொல்லணும், எழுதணும். எழுதும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த காலம் அதுக்கு வழிவிடும். இந்த 19751 அப்படிங்கிறது எல்லா தடைகளுக்கும், வருமான தடை, திருமண தடை, தொழில் தடை, வேலை வாய்ப்புல தடை, எதுவாக இருந்தாலும் அந்த வடகிழக்கால என்னென்ன பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்பை சரி பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்பை இந்த நம்பர் பண்ணி கொடுக்கும். இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுங்கம்மா. இதெல்லாம் நான் இது எத்தனையோ பேருக்கு சொல்லி எவ்வளோ கல்யாணங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு.